எரும நண்டிகை ஒன்னா ஈஸ்வரன் வந்து பதிவு செய்யலாம் வீரஜாமக்காகலாம். அட வீரஜாமக்கா, இன்னொரு சொல்லுவேன். அதே சாமி இன்னொரு சொல்லுவேன். வாப்பருப்பு, மயந்துண்டு, வாய்க்காரிசி, கொடிக்காசி, கொள்ளக்காசி, 6 மாசம் புள்ள அதிர்வியும், 3 மாசத்து புள்ள முதிர்வியும். பெத்த தாயை பரவாயில்ல அடிச்சவனும், பெத்த தாய் சோறு போடாதவனும், இந்த வரப்பை வெட்டி அந்த வரப்பை வச்சவனும், இவனுக்கெல்லாம் இதாண்டா தண்டிங்கன்னா யாரு ஹரிச்சந்திரன். அடே ஹரிச்சந்திரன் விரதமா இதெல்லாம் வச்சு எனக்கு குறை சொல்லி வைய விடுறா வீரஜாமக்காலாம். அடே வீரஜாமக்கா, ஊரெல்லாம் படம் சுத்தி வந்து விடுறேன். ஊரெல்லாம் படம் சுத்தி வந்துட்ட சாமி, இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு, அதாவது ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு கோயில் மூணு சுத்து சுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கும் வீரஜாமக்கா. அடே வீரஜாமக்கா, இந்த அம்மா வந்து நாளைக்கு வந்து நல்ல நாள், நல்ல நேரத்துல நல்ல சுகிலத்துல போய் சேர போறாங்க. இவங்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடையாது. அந்த கடியா நேரத்துல அந்த அம்மாவுக்கு என்ன போறோம், வைய விட போறோம். சட்டம் தான் விடுவான் நாளைக்கு வைய. இந்த அம்மா நல்ல சுகலத்துல போய்க்கிறாங்க. அடே வீரஜாமக்கா, இதெல்லாம் சொல்லி வந்து வீடுலாம் படம் சுத்தி வந்து இதெல்லாம் சொல்றதுக்கு இதெல்லாம் கிடையாது. சொல்லிட்டு நம்ம நாயை வளர்க்காதவன், நாயோட்டம் வச்சவன், பூனையை வளர்க்காதவன், பூந்தோட்டம் வச்சவனும், குருத்தோட்டம் சொன்னவனும், குருத்தோட்டம் அடிச்சவனும், இதெல்லாம் வீரஜாமக்கா. இதெல்லாம் நண்டிகளை போய் நந்தியை வச்சு நரகம் வச்சு நரக லோகத்துல வந்து சேர்ந்து சொல்லிடா வீரஜாமக்கா. அட வீரஜாமக்கா, இதெல்லாம் சொல்லி வந்து குறை கிடையாது வீரஜாமக்கா. இந்த குறை கூட்டு வந்து இவருக்கு நல்ல புண்ணியத்தை கண்டு காளியம்மக்கத்தை ரச்சந்திரன்.
பாச.
ஆமா, அப்படியே போமா.
நீ போ. வாங்க போலாம்.